ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்கே போனாங்கன்னு சொன்னால், எங்கிட்ட விட்டு கிட்ட உள்ள ஸ்ட்ராபெரி பிடுங்குற இடத்துக்கு தான் போனாங்க. இப்போ சம்மரும் தொடங்குறதால இப்போ இனி ஸ்ட்ராபெரிஸ் வேறு பழங்கள் எல்லாம் நாங்களே போய் பிடுங்கத்தக்கனையான இடங்கள் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டோம். இது இது மாதிரி உங்கள் இடத்துக்கு பக்கத்துலேயும் இருக்கலாம். இப்படியான இடத்துல போய் நீங்கள் வாங்கினீங்கன்னா சீப்பாகவும் வேறு சூப்பர் மார்க்கெட்டில் கடை வழியை வாங்குறதை விட ஸ்ட்ராபெரி இல்லாட்டி வேறு பழங்களும் சீப்பாக வாங்கத்தக்கனையாக இருக்கும். இப்போ நாங்கள் போன இடத்துல எல்லாம் உள்ளுக்கு போகிறது காசு கட்ட தேவையில்லை. நாங்கள் உள்ளுக்கு போய் ஸ்ட்ராபெரி எல்லாம் பிடுங்கி போட்டு நாங்கள் உள்ளுக்கு போய் சாப்பிடலாம், எவ்வளோ சாப்பிடலாம், அதுக்கு ஒரு கணக்கு இல்லை. நீங்கள் திருப்பி கொண்டு வரதுக்கு மட்டும்தான் எவ்வளோன்னு சொல்லி சார்ஜ் பண்ணுவீங்க. அதுவும் சரியான விலை குறைவாக தான் இருக்கும். ஜெர்மனியில் இப்படி மார்க்கெட்டுன்னு போடுவீங்க வந்து சந்தை. அதே மாதிரி புது உடுப்புகள் எல்லாம் புதுசெல்லாம் விற்பினோம். உடுப்புகள் நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணி வாங்குகிற உடுப்புகள் கூட நீங்கள் வாங்கத்தக்கனையாக இருக்கும். அது இன்னும் சீப்பாக இருக்கும் அதில் வாங்கிக்கல. வேறு நீங்கள் சும்மா அந்த கை வேலை சாமான்கள் அப்படி வித்தியாசமான சாமான்கள் நீங்கள் சில நேரம் தேடுற சாமான்கள், ஒரு இப்போ உங்களோட இரும்பு சாமான் அப்படி வித்தியாசமான சாமான்கள் கூட நீங்கள் இப்படியான மார்க்கெட் வழியாக போனீங்கன்னா கண்டுபிடிக்கத்தக்கனையாக இருக்கும். நீங்கள் சாமான்கள் தேடுற ஆன்டிக்கான சாமான்கள் வித்தியாசமான அதிலெல்லாம் நீங்கள் சில தேடி வாங்கத்தக்கனையாக இருக்கும். சரியான விலையும் குறைவானதாக சும்மா பாவிக்கத்தக்க சாமான்கள் இருக்கும். உடுப்புகள் எல்லாம் நீங்கள் இப்போ டேமு இப்படி ஈபேல எல்லாம் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்குகிற உடுப்புகளை விட அதே உடுப்பு இன்னும் சரியான சீப்பில் வைப்பினோம். இங்கே வச்சு நேராக வாங்குறபடியாக இன்னும் சீப்பாக இருக்கும். நீங்கள் அநேகமாக அந்த கேர்ள்ஸுன்ற ட்ரெஸ்ஸுகள் அதுகள் எல்லாம் இப்படி ச இப்படி மார்க்கெட்டில் போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான குறைவாக இருக்குது. நீங்கள் டேமுவில் இருபது யூரோவுக்கு வாங்குறது இதில் பத்து யூரோக்கே வாங்கலாம். அப்படி சீப்பாக இருக்கும் இதில். அதெல்லாம் புது உடுப்பெல்லாம் புதுசாக தான் இருக்கும். அதில் உடுப்புகள் எல்லாம் பழைய உடுப்பு விற்க வேண்டாம். உடுப்புகள் ஐட்டம்ஸ் எல்லாம் புதுசு தான், ஆனால் சரியான சீப்பாக இருக்கும். மறக்காமல் உங்களோட இடங்கள் எங்கேயும் வந்துச்சுன்னா நீங்களும் போய் ட்ரை பண்ணி பாருங்க சுற்றி. அப்படின்னா உங்களுக்கு தெரியுமா அதில் எவ்வளோ வித்தியாசம் இருக்குமா. ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா நாங்கள் இருக்கிற இடத்துல போடுவினோம் இப்படி மார்க்கெட்.
நாங்கள் போனாண்டு கொஞ்சம் மழைன்றதுனால ஃபுல்லாக உங்களுக்கு சுற்றி காட்டையில் போயிட்டு அதில் எடுத்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்படி உங்களோட இடங்களுக்குள்ளேயும் கட்டாயம் வரும் மார்க்கெட். இப்போ ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா நாங்கள் இருக்கிற இடத்துல வாரது. வெவ்வேறு எங்களோட சிட்டியில் வெவ்வேறு இடத்துல போடுவோம் ஒவ்வொரு வருஷமும். மாதத்துக்கு ரெண்டு மாதத்தரம் வரும். இதே மாதிரி இன்னொரு வித்தியாசமான வீடியோவோட அடுத்த முறை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களோட சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.